பிஸ்மில்லா. இது பாம்பன் பாலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். அது முன்னாடி ரூமர் கிளப்பி விட்டாங்கல்ல, மோடி வர்றதுனால அந்த ஸ்டிக்கர் ஒட்டினாங்க, ஸ்டிக்கர் ஒட்டி மறைச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ அந்த இடத்த வந்து பார்த்தா தெரியுது, புதுப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டு சைட்லேயுமே எழுதியிருக்காங்க, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு ரெண்டு சைட்லேயுமே எழுதியிருக்காங்க. அது மோடிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, சும்மா வாட்ஸ்அப் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பொய்யை பரப்புகிறாங்க பிள்ளைங்க. அது பொய்யை பரப்புறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறத வழங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு அமைதியை குலைக்கிறதுங்கிறத ஒரு பெரிய தவறு. யார் செஞ்சாலும் சரி, அவன் சங்கி செய்யட்டும், நம்ம பாய் செய்யட்டும், யார் செஞ்சாலும் சரி, அது தவறான காரியம். அது அழகாக அந்த பழையாசை அவங்க கட்டி அவங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க ஃபுல்லாக. அப்போ போட்டிருந்தாங்க, உடனே பதில் கொடுத்துட்டாங்க நிர்வாக சார்பாக, யார் சொல்லி நாங்கள் மறைக்கலை, நாங்கள் பெயிண்ட்டுக்காக போட்டிருந்தோம் அப்படின்ட்டு. அழகாக இருக்குது, அந்த மினரா அழகாக இருக்குது. இது சுற்றி முஸ்லீம்கள் கிராமம் இருக்க போல இருக்குது. அந்த இடத்துல இன்னொரு பள்ளிவாசல்னு தெரியுது. பரவாயில்ல, பாம்பன் பாலத்தை ஒட்டியே இருக்குது. இங்கே எங்கே பாலம் எங்கே இருக்குன்னு தெரியல, கண்ணாடி பாலம். அதை தான் தேடி போயிட்டுருக்கோம், நடந்துகிட்ருக்கோம். இது 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போகும் போல இருக்குது. இந்த பாலத்துக்கு கீழே ரயில்வே விளையாடுது. காலைல ரயிலில் வந்து பார்த்தோம். இப்போ நம்ம நடந்து இந்த இடத்த கிராஸ் பண்ணுறோம். பாம்பன் பாலத்தை பாருங்கள், இப்படி மேலே போகுது. இதனுடைய டெக்னாலஜியோடு கட்டிருக்காங்கல்ல, பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். வெரி ஹியூஜ் இருக்குது, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அதிகாரிகள். சில இடத்துல கோட்டை விட்றாங்களே தவிர பாக்கி எல்லாமே நல்லா அம்சமாக இருக்குது. அவங்கள்ட்ட ஒர்க்கெல்லாம் ரொம்ப டாப்பாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ போட்டுகள் நிற்கிது. போட்டுகள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான போட்டுகள் நிற்கிது ஓடாமல். அவங்களுக்கு மீன் பிடிக்க முடியலை போல இருக்கு, கொண்டு நிறுத்தாங்க. வெயிலில் பட்டை கழட்டுது இந்த ஊரில். வெயிலுடைய கஷ்டம் ரொம்ப கஷ்டம், மக்கள் பாவம். என்ன பண்ணுறது, இவ்வளவு கடலுடைய காற்று இருந்தும் கூட சூடு தெரியுது, சூடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா டாப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது இந்த சேனல் யூடியூப்காக எடுத்துருக்கேன். இன்ஷால்லா யூடியூப் நான் அப்லோட் பண்ணுவேன் இன்ஷால்லா. இது கண்ணாடி பாலம்னு சொல்லிட்டு நான் அதை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கேன். நடந்து தான் போகிறோம், நானும் நண்பர் போயிட்டுருக்கோம். அவர் எடுக்கிறாரு. நண்பர் தான் யாபம் கட்டினார், இந்த அல்லாஹ் அக்பர் இந்த இருக்குங்க அப்படின்ட்டாரு. அதுக்காக தான் நான் எடுத்தேன். அதை எடுத்தேன். இன்ஷால்லா தொடர் பாருங்கள், இன்ஷால்லா தொடர் பார்ப்போம். வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி.